கிறிஸ்தவ சிஎஸ்ஐ பேராயரும் இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவருமான மறைந்த திரு எஸ்றா சற்குணம் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் அவர் வாழ்ந்த பகுதிக்கு டாக்டர் பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி சார்பில் பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என பெயர் சூட்டப்பட்டுள்ள அந்த பெயர் பலகையினை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு மற்றும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். இந்த விழாவில் பேராயர் எஸ்றா சற்குணத்தின் மகளும் சிஎஸ்ஐ பெண் பேராயரும் இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவருமாகிய கதிரொளி அவர்களும் மற்றும் இந்திய சமூக நீதி இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கோபிநாத் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அமைச்சர் மதிப்பிற்குரிய சேகர்பாபு ஐயா அவர்களையும் அன்போடு இந்திய சமூக ஸ்வாதி மற்றும் வினோத் முன்பதாக வந்து நம்முடைய மேயர் அவர்களையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்று கேட்டுக்கொள்கின்றோம்.
தங்களின் பேராயர் எஸ்றா சற்குணத்தின் பெயரினை போற்றும் வகையில் நடவடிக்கை எடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அனைவரும் நன்றி தெரிவித்தனர்.
வந்திருக்கின்ற ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களையும் அன்போடு வாழ்த்துகின்றோம். இப்பொழுது நம்முடைய மதிப்பிற்குரிய அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு அவர்கள் இந்த பெயர் பலகையை திறந்து வைப்பார்கள். ஒரு கரங்களை தட்டி இந்த நேரத்தில் அன்போடு நம்முடைய நன்றிகளை தமிழ்நாடு முதல்வர்களுக்கு நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாரும் கரங்களை தட்டி அன்பின் நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாடல்ஸ் ரோட் சாலை இன்றிலிருந்து பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்று சொல்லி அழைக்கப்படும்.
இந்த சாலையை மாற்றி அமைத்து கொடுத்த எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா, பாசத்திற்குரிய அமைச்சர் பி கே சேகர் பாபு ஐயா அவர்களுக்கும், தொடர்ந்து வணக்கத்துக்குரிய மேயர் அல்லேலூயா, அல்லேலூயா.
தந்தை பேராயர் அவர்களுடைய பெயரில் இன்று முதல் இந்த சாலையானது வழங்கப்பட இருக்கிறது. பேராயர் எஸ்றா சற்குணம் ஐயா அவர்கள் சாலையை திறந்து வைத்து சென்றிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சி.